என்னண்ணே கிளம்பிட்டியா?
நான் கிளம்பிட்டா தம்பி, நீ கிளம்பிட்டியா?
நானும் கிளம்பிட்டேன். எதில் போகிறது?
வண்டியில தான்.
அண்ணனை எழுப்பணுமே.
ஐயய்ய, அவனை எழுப்பது போல நம்ம நடந்தே போயிட்டு வந்துடலாமே.
ஓ, எழுப்புவோம் வா. வாண்ணா, என்ன போய் எழுப்புவோம்.
அவனா? அவன் மாடு மாதிரி தூங்குறான், அவனை போய் எழுப்போமான்னு கேட்குற? எப்படி தூங்குறான் பாரு.
இருண்ணா, நான் எழுப்புறேன் இருண்ணே. அண்ணா அண்ணா,
என்னடா தம்பி?
சர்ச்சுக்கு கூட்டிகிட்டு போனேன்.
சர்ச்சுக்கா?
இதுக்கு தான் நான் அப்பயே சொன்னேன், நம்ம நடந்தே போயிருக்கலாம்.
பரவாயில்ல, நீ போண்ணே, நான் எழுப்பிட்டு வரேன். அண்ணா வாண்ணே, அண்ணா அண்ணா சர்ச்சுக்கு கூட்டிட்டு போனேன். அண்ணா வாண்ணே.
நைட்டு போட்ட சரக்கு வேற, என்ன தலை வலிக்குது.
இந்தாண்ணே, சீக்கிரம் போய் குளிச்சுட்டு வாண்ணே.
தம்பி.
அண்ணா.
என்னடா போமா?
ஆ போகலாண்ணே.
நல்லா தெலுங்கு பட ஹீரோ மாதிரி அழகா தாண்டா இருக்க, உனக்கு என்ன குறைச்ச? சரி கிளம்புவோம்.
போகலாண்ணே.